கந்தர் அந்தாதி பாடல் எண் 66 முதல் 70 வரை. சீகர சிந்துர உத்த வெஞ்சூர செயபுயவ சீகர சிந்துர வல்லி சிங்கார சிவசுதசு சீகர சிந்துர கந்தர வாகன் சிறைவிடுஞ்சு சீகர சிந்துர மால் வினைக்குன்றைச் சிகண்டிகொண்டே. சிகண்டிதத் தத்த மரவாரி விட்டத் திதிபுத்ரரா சிகண்டிதத் தத்த நகபூதர தெய்வ வள்ளிக்கொடி சிகண்டிதத் தத்த மலர்மேற் குவித்திடை செப்புருவஞ் சிகண்டிதத் தத்த கரபோ பலமென்னும் சேகரனே. சேகர வாரண வேல்வீர வேடச் சிறுமிபத சேகர வாரண மேவும் புயாசல தீவினையின் சேகர வாரண வெற்பாள நாளும் த்ரியம்பகனார் சேகர வாரண நின்கையில் வாரணம் ஜீவனொன்றே. ஜீவன சத்துருகன் பாற்பிறப்பறத் தேவருய்ய சீவன சத்துரு மிக்குமெய் யோன் கையிற் சேர்த்த செவ்வேள் சீவன சத்துருச் செய்யாண் மருகவெ னாதிடையே ஜீவன சத்துரு வெய்தி எய்தாப் பழி சிந்திப்பதே. சிந்துர வித்தக வாரும் புகர்முகத் தெய்வ வெள்ளை சிந்துர வித்தக வல்லி சிங்கார செந்தூர குன்றம் சிந்துர வித்தக முத்திக்கு முத்திக்குமாய் நின்ற செல்வதுஞ்சா சிந்துர வித்தக நம்போலும் இங்கு இளம் திங்களுமே.